அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒவ்வொரு நாளும் அஞ்சறை பெட்டி மருத்துவங்கிற தலைப்பில் அஞ்சறை பெட்டியில் இருக்கக்கூடிய உணவாக பயன்படக்கூடிய பொருட்களினுடைய மருத்துவ குறிப்புகளை எளிய முறையில் ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய அஞ்சறை பெட்டி மருத்துவம் என்னவென்றால் வெந்தயம். வெந்தயம் உணவாக பயன்படக்கூடிய இந்த வெந்தயத்தை வைத்து இன்றைக்கு நாம் ஒரு குறைபாட்டிற்கு ஒரு குறைபாட்டிலிருந்து முழுமையாக விடுபடுவதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். அப்படி என்ன வெந்தயத்தை வைத்து ஒரு மருத்துவ குறிப்புனா, இன்றைக்கு வீட்டுக்கு ஒரு நோயாளியாக இருக்கக்கூடிய சர்க்கரை நோய், நீரிழிவு என்று சொல்லக்கூடிய சர்க்கரை, இந்த சர்க்கரை குறைபாட்டிற்கு இந்த வெந்தயம் எந்த விதத்துல ஒரு உறுதுணையாக, அந்த குறைபாட்டிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறது என்பதை நாம இன்றைக்கு பார்க்கலாம். இப்ப சர்க்கரை குறைபாட்டிலிருந்து சர்க்கரை உடம்புல ரத்தத்துல அதிகப்படியான சர்க்கரையினுடைய அளவை குறைப்பதற்கு வெந்தயம் எப்படி பயன்படுகிறது? தேவையான பொருட்கள்: ஒரு டீஸ்பூன் அளவிற்கு வெந்தயம், யோகர்ட் என்று சொல்லக்கூடிய தயிர் ஒரு அரை கப்பு தயிர், லவங்கப்பட்டை பொடி ஒரு சிட்டிகை. இந்த மூன்று பொருள் தான் நமக்கு தேவை. என்னென்ன எடுத்துக்கிட்டோம்? ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அரை கப்பு யோகர்ட் என்று சொல்லக்கூடிய தயிர், ஒரு சிட்டிகை லவங்கப்பட்ட பொடி. ஓகேங்களா? சரி, இப்போ முதல்ல அந்த ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வெறுமனே வறுத்து பொடி செஞ்சு அந்த பொடியை அரை கப்பு நம்ம யோகர்ட் எடுத்திருக்கோம் இல்லையா, அதனோடு சேர்த்து அதனோடு ஒரு சிட்டிகை லவங்கப்பட்ட பொடியையும் போட்டு ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கி காலை மற்றும் இரவு வேளை, ஒரு நாளைக்கு இரண்டு வேளை சாப்பாட்டுக்கு முன்னாடி குறைந்தபட்சம் சாப்பிடுவதற்கு இருபது நிமிடத்திற்கு முன்பு இந்த வெந்தயம் யோகர்ட் கலந்த கலவையை உட்கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் நீங்கள் வழக்கமான உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ காலை மற்றும் இரவு வேளை, ஒரு நாளைக்கு இரு வேளை இதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இதை எடுக்கிறதுனால என்ன ஒரு முக்கியமான பலன் என்று கேட்டீங்கன்னா, நாம் ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ரத்த சர்க்கரையினுடைய அளவை குறைப்பதற்கு இது உறுதுணையாக இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இயற்கையாகவே வெந்தயத்தில் நீரில் கரையக்கூடிய நார்ச்சத்து நிறைவாக இருக்கிறது. இது இரத்தத்தில் அந்த உறிஞ்சக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை உறிஞ்சக்கூடிய தன்மையை அது கட்டுப்படுத்துகிறது. அதற்கடுத்து இந்த யோகர்ட் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய தயிர், அது நம்ம சாப்பிடுவதன் மூலமாக குடலினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் இது உடலுக்கு தேவையான கால்சினையும் கால்சியத்தையும் புரோட்டீனையும் நமக்கு கொடுக்கிறது. அப்போது ஒட்டுமொத்தமாக இந்த யோகர்ட் மற்றும் வெந்தயம், ஒரு சிட்டிகை லவங்கப்பட்ட பொடி, இந்த மூன்றும் சேர்த்து சாப்பிடுவதன் மூலமாக இன்சுலினுடைய சுரப்பை மேம்படுத்தி சர்க்கரை குறைபாட்டை குறைப்பதற்கு இது ஒரு தீர்வாக அமைகிறது. ஒரு அருமையான வைத்தியம்தான். இப்போ ஒரு கேள்வி எழலாம், நம்ம வழக்கமாக சர்க்கரைக்கு பல மருத்துவத்தில் மருந்துகள் பார்த்து கொண்டிருப்போம். அந்த சூழ்நிலையில் இதை எடுத்துக்கொள்ளலாமாங்கிற ஒரு வினா ஏற்படலாம். நீங்கள் எந்த மருத்துவத்தில் மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தாலும் இந்த வெந்தயம் மற்றும் யோகர்ட், சின்னமன் என்று சொல்லக்கூடிய லவங்கப்பட்ட பொடி, இந்த மூன்றும் கலந்த கலவையை தைரியமாக காலை மற்றும் இரவு வேளை சாப்பாட்டுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். நீங்கள் வழக்கமாக எடுக்கக்கூடிய மருந்துகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இதை சேர்த்ததுக்கு அப்புறம் உங்களுடைய உடலில் என்னென்ன முன்னேற்றங்கள் இருக்கிறது என்பதை உணர்ந்து மருந்து மாத்திரையினுடைய அளவை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்ளலாம். அப்போ இன்றைக்கு நாம் பார்த்த ஒரு அற்புதமான எளிமையான ஒரு வைத்திய குறிப்பு தான் இந்த வெந்தயம். இப்போ யோகர்ட் என்று சொல்லும் பொழுது இன்னைக்கு எல்லா கடைகளிலும் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக, உணவுப் பொருளாக இன்னைக்கு அனைவருக்கும் எளிதாக கிடைக்கும். அப்புறம் இலவங்கப்பட்டையை பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மூன்றையும் வைத்து முயற்சித்து பாருங்க. இதனால் ஏற்படக்கூடிய பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை நீங்கள் சொல்லுங்க. ஓகேங்களா? என்னங்க, இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு எளிய குறிப்பு. இன்றைக்கு சமுதாயத்தில் வீட்டுக்கு ஒரு நோயாளியாக இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு அருமருந்தாக விளங்கக்கூடிய குறிப்பு. இதை முயற்சித்து பார்த்து அடுத்தவர்களுக்கும் இதனை நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? மீண்டும் நாளைக்கு மற்றொரு அஞ்சரை பெட்டி மருத்துவங்கிற தலைப்பில் ஒரு எளிய மருத்துவ குறிப்பு நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.